வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமா இருக்கம்மா.
இப்ப தமிழகத்துல இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு விவகாரம் தான் ரொம்ப பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. இதுல குறிப்பா நாம் தமிழர் கட்சியும் இது சார்ந்து எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ஆனாலுமே அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு சீமானோட பையன் எந்த பள்ளியில படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏன் seeman எந்த பள்ளியில் படிக்கிற ஃபீஸ் கட்ட போகிறாரு அண்ணாமலை?
இல்ல இல்ல, அவரு வந்து தமிழ் சார்ந்த தமிழ் கல்வி அந்த ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாரான்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காருல்ல.
அது நல்ல கேள்விதான் அவர் கேட்கறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அனைத்து பள்ளிகள்லையுமே வந்து ஹிந்தி வகுப்பு இருக்குது. இப்போ சிபிஎஸ்சி தான் நிறைய பிள்ளைங்க படிக்குது. அரசாங்க பள்ளியில் யாரும் படிக்கிறது இல்லை. இப்போ நாங்கள்லாம் படித்தோம் அரசாங்க பள்ளியில். அப்போ தரமாக இருந்துச்சு, தகுதியாக இருந்துச்சு, அப்போ ஆசிரியர்கள் நிறையா இருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு நடத்தக்கூடிய அரசு பள்ளிகள் இல்லை, நிறைய இடத்துல மேற்கூரை இல்லை, சைடில் செவுரு இல்லை, அப்புறம் நீர்த்தேக்க தொட்டியில் குழந்தைங்க விழுந்து சாவுறாங்க, ஆசிரியர்கள் பற்றாக்குறை. ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசாங்க பள்ளியில் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல ஒழுங்காக. இந்த அரசாங்கம் சரிவர பண்ணாததுனால அரசாங்க பள்ளியில் வந்து மாணவர்கள் படிக்கிறது குறைஞ்சிருச்சு. ஒரு நேரத்தில் 4000 பிள்ளைங்க படித்த ஸ்கூலில் இன்னைக்கு 400 பேர் கூட இல்லை. ஒரு வகுப்பில் எனக்கு தெரிஞ்சு, இது வந்து உண்மை, எனக்கு தெரிஞ்சு ஒரு வகுப்பில் 2 பிள்ளைங்க இருக்குது, ஒரு வகுப்பில் ஒரு பிள்ளை இருக்குது. டிஆர் பாலு ஊரில் போய் பாருங்கள், ஒரு வகுப்பில் வந்து 3 பிள்ளைங்க இருக்குது. 3 வகுப்பு பிள்ளைங்க ஒரே வகுப்பில் உட்கார வச்சு ஒரு ஆசிரியை பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆசிரியர்கள்லாம் நடு ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நிலுவைத் தொகை தரலை, சம்பள உயர்வு பண்ணலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் வந்து அரசு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், தரம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் பிள்ளைங்களை படிக்க வச்சே தீரணும். தமிழ்நாட்டில் நல்ல பள்ளி கிடையாது, நல்ல கல்வித்துறை கிடையாது, நல்ல கல்வித்துறை அமைச்சரும் கிடையாது. இதை வந்து சொன்னாக்கா அவர் வந்து பெருசாக பேசுவா, நாங்கள் என்னென்ன செய்கிறோம் தெரியுமா அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா சிபிஎஸ்சி பள்ளியும் நம்பி தான் பிள்ளைங்களை அனுப்ப வேண்டியதாக இருக்குது.
அப்ப தமிழ்
தமிழ் அங்கே நடத்துகிறாங்கம்மா, தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, கணக்கு இருக்குது, எல்லா பாடமும் நடத்துகிறாங்க. விருப்ப பாடம்னு ஒன்று இருக்குது. அந்த விருப்ப பாடத்தில் ஹிந்தியும் இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் படிக்கலாம். இதுவரை விருப்பப்பட்டால் நீங்கள் படிக்கலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். அது வந்து ஒரு சாய்ஸ் தான். இப்போ எங்கள் பேத்திங்க வந்து படிக்கிறாளுங்க, ஸ்கூலில் படிக்கிறாளுங்க. அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஹிந்தி கிளாஸ் நடக்குது, ஒரு ஹிந்தி மிஸ்ஸு வருது, அந்த ஹிந்தி மிஸ் வந்து அதுக்கு தமிழ் புரியாது, இவங்களுக்கு ஹிந்தி புரியாது. அது வந்து அது பாட்டுக்கு ஹிந்தியை பேசிட்டு ஒரு மணி நேரம் போயிடுதான்.
பிள்ளைங்க கேள்வி கேட்குறாங்க, இது அப்படின்னா என்ன அப்படின்னு தமிழில் கேட்குறாங்க, ஆங்கிலத்தில் கேட்குறாங்க. அந்த ஹிந்தி பாடம் நடத்துகிற மிஸ்ஸுக்கு ஆங்கிலமும் தெரியல, தமிழும் தெரியலை. அப்போ அது வந்து அந்த கேள்வியை உள்வாங்கினாதான் அதுக்கு விளக்கம் தர முடியும். இந்த பிள்ளைங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சாதான் புரிஞ்சிக்க முடியும். இப்படிதான் ஹிந்தி வகுப்பு போய்கிட்டு இருக்கு. இவர் அண்ணாமலை வந்து பேசுறாரு, பிஜேபி வந்து மும்மொழி கொள்கை கொண்டு வருதுன்னா, நாங்கள் ஏற்கனவே தாய்மொழியில தான் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், பழகிக்கிட்டு இருக்கோம், எழுதிக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலம் ஒரு மொழி, அதை நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து ஒரு அறிவுன்னு சொல்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க விரும்பி படிக்குது, பேசுது, வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு பயன்படுது, ரைட்டு. ஹிந்தியை வச்சு நாங்கள் என்னையா பண்ண போகிறோம்? இந்த இந்தி மொழியை கட்டாய பாடமாக ஆக்குவதின் நோக்கம் என்ன தெரியுமா? பிஜேபியோட நோக்கம் குஜராத் இன்னும் மற்ற மற்ற மாநிலங்கள்ல இருந்து அங்க படித்த ஆசிரியர்கள் லட்சக்கணக்கில் அங்கே இறக்கணும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். யாரு? இந்தி படித்த ஆசிரியர்களை அவர்கள் மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ஏன் அவர்கள் மாநிலத்துல வேலை வாய்ப்பு இல்லையா? அவங்க எதுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக?
அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் இங்கேயே சோன் பப்படி சொட்டு விற்கிறான், எதுக்கு கட்டடம் கட்டுறாங்க, எதுக்கு ரோட்டில் வந்து வேலை செய்கிறாங்க ஹிந்திக்காரவங்க, எதுக்கு பானிபூரி விற்கிறாங்க, எதுக்கு வந்து பீடா கடை வச்சுருக்காங்க? இப்போ நீங்கள் சவுக்கார்பேட்டைக்கு போனீங்கன்னா பூரா பீடா கடை ஹிந்திக்காரவங்க, பூரா ஹிந்திக்காரவங்க தான். தமிழனுக்கு வேலை இல்லாத போச்சு. இதே போல் ஆசிரியர்களையும் நிறுத்தணும். ஆசிரியர்களுக்கு பதிலாக அவர்கள் ஆசிரியர்கள் வரணும், அவர்கள் மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். இதற்கு தான் இந்த நாடகம். இப்போ இவர்கள் வந்து ஹிந்தி வேணும், முக்கிய மொழியை ஆக்கணும், அது கட்டாய கல்வியை ஆக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறதுக்கு காரணம் வந்து அவர்கள் மாநிலத்தில் உள்ளவர்கள் வேலை வாய்ப்பு வேணும். இப்போ ஹிந்தி மொழி கட்டாயம் வேணும். இப்போ ஏற்கனவே ஹிந்திக்காரங்க 1.5 லட்சம் பேர் இங்கே இருக்கிறாங்க, ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க. இதை வந்து திமுக வேணான்னு சொல்லுது, நாடகம். நாங்கள் வேணான்னு சொன்னால் நியாயம் இருக்குது, கருத்தியெல்லாம் சொல்கிறோம். நாங்கள் ஆரம்பத்துலேருந்து அண்ணன் seeman வந்து எதிர்க்கிறாரு.
சரி, அப்போ 2016 தேர்தல் அறிக்கையில வந்துட்டு இந்தி உட்பட எந்த மொழியை வேணாலும் கற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்கும் இந்த மும்மொழி கொள்கைக்கு என்ன வித்தியாசம்?
ஏம்மா கற்றுக்கங்கம்மா. இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்னு நாங்கள் சொல்ல, நாங்கள் யாரு? நீங்கள் அதை திணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போதான் எங்களுக்கு பிரச்சனை. கட்டாயம் கட்டாயம் மும்மொழி, இரண்டு மொழி கொள்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மும்மொழி கொள்கை ஏன் மும்மொழி? எங்களுக்கு ஏற்கனவே ஒரு அம்மா ஒரு அப்பா இருக்காங்க, இன்னொரு அப்பாவை எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ, இருக்கட்டும், இன்னொரு அம்மா இருக்கட்டும்னா யார் நாங்கள் ஏற்றுக்குவோம்? ஏற்றுக்கல. எங்களுக்கு பிடிக்கும் ஹிந்தியை படிக்கட்டும். இப்போவும் அதான் சொல்கிறேன், பள்ளியில் நடத்துகிறாங்கம்மா, விருப்பம் உள்ள பிள்ளைங்க பாடநூலாக எடுத்து படிக்கிறாங்கம்மா. ஏன்னா இப்போ ஹிந்திக்கார பிள்ளைங்க கிளாஸில் வந்து 50 பிள்ளைக்கு 20 பிள்ளைங்க வந்து ஹிந்திக்கார பிள்ளைங்க படிக்குது. அவர்களுக்கு அது உதவியாக இருக்கும், அவர்களுக்கு தாய்மொழி படிக்கட்டும். அதை நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. எங்களை படிக்க சொல்ல நீ யார்?
எங்களுக்கு கட்டாய மொழி ஆக்கணும்னு துடிக்கிறதுக்கு நீ யார்? அண்ணாமலை வேணா படிக்கணும். அவர் வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்தார், எல்லா நாடுகளுக்கும் போனார், எல்லா நாட்டு மொழியும் பேசுவாங்க. அது சகஜமா? இப்போ நானே வெளியூருக்கு போனால் எல்லா மொழியும் கற்றுக்கணும். அதுதான் வந்து இயற்கை, கற்றுக்குவோம், தேவைப்படும், அப்போ பேசிக்கிறோம். கட்டாயமா நீ பச்சை குத்திக்கோ அப்படின்னு எனக்கு தேவையில்லை. அது ஒரு மொழி இருக்கட்டும், ஹிந்தி இருக்கட்டும், நாங்கள் வேணான்னு சொல்ல, நீ கட்டாய பாடமாக்கணும்னு ஏன் துடிக்கிற? அப்போ இதில் உள்நோக்கம் என்ன? அதை தான் அண்ணன் வந்து சொல்கிறாரு, வேண்டாம், ஹிந்தி மொழி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ வந்து கிளவியை தூக்கி மனையில் போடுற மாதிரி தூக்கி அதை நடுமனையில் வைக்கிறது தான் வேணாங்கிறோம் நாங்கள். அதை தான் அண்ணன் சொல்கிறாரு, கட்டாய மொழி ஆக்கா திணிக்காத, உன் இந்தியை உன் கூட வச்சுக்கோன்றோம். ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னார் ஸ்டாலின், இப்போவும் சொல்கிறாரு. அப்புறம் திருப்பி மோடி வந்தால் கட்டி அணைச்சிக்குவார் அவர் வேணான்னு சொல்லுவார். ஆனால் அவர்கள் நடத்துகிற பள்ளியில் பூரா ஹிந்தி வகுப்பு இருக்குது, ஹிந்தி பாடம் இருக்குது, ஹிந்தி நடத்துகிறாங்க. எல்லா ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் நடத்துகிறாங்க. என் பேரன் 5 வயசு பேரன் இப்போது ஹிந்தி படிக்கிறான். அதை நாங்கள் வந்து தவிர்க்க முடியாது, சொல்லி கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது ஒரு இதாக இருக்குது. ஆனால் ஹிந்தி தான் எங்கள் அப்பாவோட பேரில் நாங்கள் எழுதணும்னா அது முடியாது. இது தமிழ்நாடு, நாங்கள் விருப்பப்பட்டாதான் ஹிந்திக்கு வந்து அனுமதிக்கணும். நீ யார் கட்டாயப்படுத்த? அண்ணாமலை வேணா பேசட்டும், அவர் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரட்டும். ஏன்னா அவர் நாடு விட்டு நாடு போகிறவர், தேசம் விட்டு தேசம் போகிறவர், அவருக்கு தேவைப்படும். அவர் அவர் விருப்பமா? உடை அணியறது அவர்கள் விருப்பம், சாப்பிட்றது அவர்கள் விருப்பம், மொழி என்பது அவர்கள் விருப்பம். யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அண்ணன் seeman எதிர்க்கிறது அதுதான், கட்டாய மொழியாக கொண்டு வர மும்மொழி கொள்கை. அந்த கொள்கையை விட்டொழியுங்கள். எங்கள் மொழி தாய்மொழி, எங்கள் மொழி தமிழ் மொழி, நாங்கள் வாழும் மண் தமிழ் மண், எங்கள் நாடு தமிழ்நாடு. அதனால நாங்கள் தமிழ் மொழிக்கு முதலிடம் தர்றோம். நீங்கள் யார் எங்களை வந்து இன்னொரு மொழியில வந்து பேசிதான் ஆகணும்னு சொல்றதுக்கு யார் நீங்கள்? அதுதான் அவர் கேட்கிறார்.
வருண்குமார் அவர்கள் வந்துட்டு seeman அவர்களை வந்து அவர் வந்து மைக் புலிகேசி அவர் என்ன வேணா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பெரிய அப்பா டக்கரு, அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் மைக்கில் தானே பேசினார் நேற்று. மைக்கு புலிகேசிங்கிறத மைக்கில் தானே பேசினார். இந்த மைக்கை வச்சு தான் இவ்வளோ ஊழல்களை வெளியில் கொண்டு வர்றோம். இந்த மைக்கை வச்சு தான் நாட்டில் நடக்கிற அநியாயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மைக்கை வச்சு தான் நாங்கள் இதுவரை அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மைக்கில் தான் வருண்குமார் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து ஆடியோவில் பேசுவார், வீடியோவில் பேசுகிறார். மைக்கை கண்டா பயம் அவருக்கு. அவர் ஆசை தான், இப்போ கொஞ்சம் ஒதுங்கி போகிறாரு. தேவையில்லாத இவருக்கு ஏமா? ஒரு காவல்துறை தானே, நாங்கள் சொல்லிட்டோம். அவர் கடமையை பார்க்கட்டும், ஒரு வேலையை பார்க்கட்டும். அவர் வந்து சும்மா வந்து seeman சீமான்னு சீமானை வந்து உரண்டா வளர்க்குறதே அவருக்கு வேலையா. காசு திமுகவின் அடிமைகள் இவர்களெல்லாம். திமுக என்ன சொல்லுதோ டார்கெட்டு, திமுக என்ன செய்ய சொல்லுதோ அதை செய்வார்கள். அதுதான் அவரோட நோக்கம். அதிலே ஒருவர் தான் வந்து நமது ஐபிஎஸ் தம்பி வருண்குமார். அவர் வந்து காவல்துறை வேலை பார்க்கட்டும். நாட்டில் நிறைய கற்பழிப்பு நடக்குது தம்பி. 5 வயசு பிள்ளைய கெடுக்கிறான், அவனை தூக்கிட்டு போய் இதெல்லாம் பேசுறீங்கல்ல, seeman பற்றி பேசுகிறீங்க, அரசியல் பேசுகிறீங்க, நாட்டை நடப்பை கொஞ்சம் பேசுங்களேன், சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுங்களேன். நிறையா கொள்ளை நடக்குது, நிறைய கொலை நடக்குது. தினமும் ஒரு கொலை, தினமும் வந்து 2 பாலியல், தினமும் வந்து வழிபறி, தினமும் தாலி அறுப்பு, தினமும் சங்கிலி பருப்பு, இதெல்லாம் நடக்குதுல்ல. அவன் ஐயா சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா சொல்லுவார், சங்கிலி பருப்பு தாலி அறுப்பும் பாரு, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஐபிஎஸோட வேலை இல்லை, நாங்கள் பார்க்க முடியாது. எங்கள் அண்ணன் seeman வந்து காவல்துறை கிடையாது, ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் தான். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மீடியாவிலலாம் பேசுகிறத விட்டுட்டு தனக்காக தன்னை புகழ்ந்து கொண்டு தன்னுடைய ஃபோட்டோ வரணுங்கிறதுக்காக தயவு செய்து நீங்கள் கடமையை தவறி கொண்டிருக்கீங்க தம்பி. நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். யார் யார் வந்து பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் பண்ணுறானோ அவனை வச்சு அறுங்க, அதை செய்யுங்க, அவனுக்கு தண்டனையை கொடுங்க. இதுதான் உங்களுடைய காவல்துறையோட வேலை தம்பி. இதை பார்க்காம நீங்கள் வந்து வேறு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அன்பாக சொல்கிறான் அம்மா, கேட்டுக்கோங்க. நாட்டில் சாராயம் குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான், கஞ்சா கடத்திக்கிட்டு வர்றான், கள்ள சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள்.